வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூர் அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் மகா அபிஷேக குழு சார்பில் நடைபெற்ற இருபத்தி ஏழாம் ஆண்டு தெய்வ திருமண விழா நிகழ்ச்சிகள். இனி விரிவான செய்திகள். கரூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் மகா அபிஷேக குழு சார்பில் இருபத்தி ஏழாம் ஆண்டு தெய்வ திருமண விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் முகூர்த்த கால் நடும் விழாவுடன் தெய்வ திருமண நிகழ்ச்சி துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் அலங்காரவல்லி சவுந்திரநாயகி அம்பாளுக்கு தெய்வ திருமண விழா இன்று கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் நால்வர் அரங்கில் நடைபெற்றது.
சௌபாகியமஸ்மி பத்வாராதாசம் இதரே இமாம் குரும் குரும் புத்திராகும் சுபகாம் குரு தசாஸ்தா மித்ரானாபிः கதிமேவாவசம் குரு.
இதையொட்டி ஹோமம் வளர்க்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க திருமணத்திற்கான தாலியை தேங்காய் பழத்துடன் இருந்த தாம்பூல தட்டில் வைத்து பக்தர்களிடம் காண்பித்தனர். அதனை பக்தர்கள் தொட்டு வணங்கினர். தொடர்ந்து மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமி அலங்காரவல்லி சவுந்தரநாயகி அம்மாளுக்கு திருமாங்கல்யத்தை சிவாச்சாரியார்கள் அணிந்தனர். அப்போது பக்தர்கள் ரோஜாப்பூ, மல்லிகை உள்ளிட்ட பூக்களை மணக்கோலத்தில் இருந்த சுவாமி மீது தூவி மகிழ்ந்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மாலை மற்றும் உற்சவம், மகா தீபாராதனை, கற்பூர ஆரத்தி, பஞ்சமுக கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மணக்கோலத்தில் இருந்த சுவாமியை தரிசனம் செய்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.